Victory. The knowledge is power.
பொது கேள்வி பதில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில். வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.
கேள்வி ஒன்று. கண்ணுக்கு தேவையான வைட்டமின் எது? பதில் வைட்டமின் ஏ. கேள்வி இரண்டு. அடிமை வம்சத்தின் முதல் அரசர் யார்? பதில் குத்புதீன் ஐபக். கேள்வி மூன்று. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எந்த ஆண்டு நடைபெற்றது? பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. கேள்வி நான்கு. பளபளப்பாக்கப்பட்ட அரிசியை பயன்படுத்துவதால் நாம் இழக்கும் வைட்டமின் எது? பதில் வைட்டமின் பி. கேள்வி ஐந்து. இந்தியாவில் மொழிவாரியாக மாநிலங்கள் எந்த ஆண்டு பிரிக்கப்பட்டது? பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. கேள்வி ஆறு. பாமினி அரசை தோற்றுவித்தவர் யார்? பதில் அலாவுதீன் பாம்பன் ஷா. கேள்வி ஏழு. விஜயநகர பேரரசு வீழ்ச்சியடைய முக்கிய காரணம் எது? பதில் தலைக்கோட்டை போர். கேள்வி எட்டு. ஆர்டிஏ எம் வாலெட் என்ற மொபைல் செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்திய மாநிலம்? பதில் தெலுங்கானா. கேள்வி ஒன்பது. இரண்டாயிரத்தி பதினைந்து அக்டோபரில் நேபாளத்தின் முதல் பெண் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? பதில் வித்யாதேவி பண்டாரி. கேள்வி பத்து. ஆரோக்கியமான இரத்தம் எப்படிப்பட்டதாய் இருக்கும்?
பதில் அதிக அளவு இரத்த சிவப்பணுக்களை கொண்டது. கேள்வி பதினொன்று. சந்திரனில் முதல் முதலில் காலடி எடுத்து வைத்தவர் யார்? பதில் நீல் ஆம்ஸ்ட்ராங். கேள்வி பனிரெண்டு. எலியின் கேட்கும் திறன் மனிதனை விட எத்தனை மடங்கு அதிகம்? பதில் அறுபது மடங்கு. கேள்வி பதிமூன்று. பாலைவன கப்பல் என அழைக்கப்படுவது எது? பதில் ஒட்டகம். கேள்வி பதினான்கு. பருப்பு வகைகளில் காணப்படுவது எது? பதில் புரதம். கேள்வி பதினைந்து. புத்த மத இலக்கியங்கள் எழுதப்பட்டது எந்த மொழி? பதில் பாலி. கேள்வி பதினாறு. இந்திய அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட இந்திய மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை? பதில் இருபத்தி இரண்டு மொழிகள். கேள்வி பதினேழு. இந்தியா மீது பதினேழு முறை படையெடுத்த அராபிய மன்னர் யார்? பதில் கஜினி முகமது. கேள்வி பதினெட்டு. நவம்பர் இரண்டாயிரத்தி பதினாறு பத்துவா என்னும் புதிய செயலியை அறிமுகப்படுத்த உள்ள அதிக கிளையை உடைய வங்கி? பதில் எஸ்பிஐ பேங்க். கேள்வி பத்தொன்பது. ISRO P S L V twenty nine மூலம் ஆறு செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்திய நாடு எது? பதில் சிங்கப்பூர். கேள்வி இருபது. மனிதனுக்கு தேவையான முக்கிய உணவு சக்தி எது?
பதில் கார்போஹைட்ரேட். கேள்வி இருபத்தி ஒன்று. வானவில் எதனால் உருவாகிறது? பதில் ஒளி பரவுதல். கேள்வி இருபத்தி இரண்டு. முழு சூரிய கிரகணத்தின் போது சூரியனின் எந்த பகுதியை காண முடிகிறது? பதில் கரோனா என்ற பகுதியை. கேள்வி இருபத்தி மூன்று. எந்த கொள்கை பூமியின் கோட்பாடாக பெரும்பான்மையினரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? பதில் பெருவெடிப்பு கொள்கை. கேள்வி இருபத்தி நான்கு. மனித உடலில் மிகப்பெரிய உறுப்பு எது? பதில் தோல். கேள்வி இருபத்தி ஐந்து. ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து இந்தியா சுதந்திரம் பெற்ற ஆண்டு எது? பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. கேள்வி இருபத்தி ஆறு. நைஜீரியா நாட்டில் எத்தனை வகையான மொழிகள் பேசப்படுகிறது? பதில் நானூற்றி இருபது மொழிகள். கேள்வி இருபத்தி ஏழு. இந்தியாவில் மிக உயர்ந்த இலக்கிய விருது? பதில் ஞானபீட விருது. கேள்வி இருபத்தி எட்டு. முதற் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? பதில் அகத்தியர். கேள்வி இருபத்தி ஒன்பது. சேர்ஷாவின் ஆட்சி குறிப்பிடத்தக்கதாக கருதப்பட காரணம் என்ன? பதில் ஆட்சி முறை கொள்கை. கேள்வி முப்பது. முதல் தரையின் போரில் வெற்றி பெற்ற அரசர்?
பதில் பிருத்திவிராசன். கேள்வி முப்பத்தி ஒன்று. நாலந்தா பல்கலைக்கழகத்தை தொடங்கியது யார்? பதில் குமார்குப்தர். கேள்வி முப்பத்தி இரண்டு. மிஸ்டு கால் மூலம் பண பரிமாற்றம் செய்யும் புதிய வசதியை எந்த வங்கி அறிமுகப்படுத்தியுள்ளது? பதில் ஃபெடரல் பேங்க். கேள்வி முப்பத்தி மூன்று. மகாத்மா புலே சபதா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? பதில் அருந்ததி ராய். கேள்வி முப்பத்தி நான்கு. நஷ்டத்தில் இயங்கி வந்த எந்த நிறுவனத்தை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் மூட மத்திய அரசு முடிவு செய்தது? பதில் ஹெச்எம்டி. கேள்வி முப்பத்தி ஐந்து. இரண்டாயிரத்தி பதினைந்தில் டிசம்பர் மாதம் தமிழகத்தை சேர்ந்த யார் கனடா நாட்டின் ஹைகோர்ட் நீதிபதியாக நியமிக்கப்பட்டார்? பதில் வள்ளியம்மை. கேள்வி முப்பத்தி ஆறு. மனிதனுக்கு சராசரியாக ஒரு நாளுக்கு தேவையான நீரின் அளவு எவ்வளவு? பதில் ஐந்து லிட்டர். கேள்வி முப்பத்தி ஏழு. உடலில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவது எது? பதில் இன்சுலின் சுரப்பிகள். கேள்வி முப்பத்தி எட்டு. விண்வெளி வீரர் விண்வெளியில் நடக்கும்போது தன்னுடைய திசையை எவ்வாறு மாற்றுவார்? பதில் கை ராக்கெட்டை பயன்படுத்துவதன் மூலம். கேள்வி முப்பத்தி ஒன்பது. நட்சத்திரங்களின் தூரம் எந்த அலகால் அளவிடப்படுகிறது? பதில் ஒளியாண்டு, லைட் இயர். கேள்வி நாற்பது. மனித உடலில் மிகச் சிறிய எலும்பு எது?
பதில் ஸ்டேப்ஸ் காதில் அமைந்துள்ளது. கேள்வி நாற்பத்தி ஒன்று. உலகில் மிக அதிகமாக விளையும் காய்கறி எது? பதில் உருளைக்கிழங்கு. கேள்வி நாற்பத்தி இரண்டு. அன்டோரா நாட்டின் பேசப்படும் மொழி எது? பதில் கட்டாலன். கேள்வி நாற்பத்தி மூன்று. ஒளியின் திசை வேகத்தில் ஒருவர் பூமியிலிருந்து சந்திரனை சென்றடைய ஆகும் காலம்? பதில் ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு வினாடிகள். கேள்வி நாற்பத்தி நான்கு. இரண்டாயிரத்தி பதினாறில் இந்தியா முழுவதும் அனைத்து ரயில் நிலையங்களில் ஜன் ஆஹார் என்ற பெயரில் உணவு வகைகள் எவ்வளவு விலைக்கும் குறைவாக விற்க விற்பனை தொடங்கப்பட்டது? பதில் ரூபாய் இருபதுக்கு. கேள்வி நாற்பத்தி ஐந்து. இந்தியாவின் மிக பழமையான பல்கலைக்கழகம் எது? பதில் நாலந்தா பல்கலைக்கழகம். கேள்வி நாற்பத்தி ஆறு. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கச்சா எண்ணெய் ஏற்றுமதியை தடை நீக்கம் செய்த நாடு? பதில் அமெரிக்கா. கேள்வி நாற்பத்தி ஏழு. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சிட்னி அமைதி விருதை வென்றவர் யார்? பதில் சைந்தியா மவுங். கேள்வி நாற்பத்தி எட்டு. தற்போதைய சீன அதிபர்? பதில் ஷி ஜின்பிங். கேள்வி நாற்பத்தி ஒன்பது. சிவப்பு கிரகம் என்று அழைக்கப்படும் கிரகம் எது? பதில் செவ்வாய். கேள்வி ஐம்பது. இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக கருதப்படுபவர் யார்?
பதில் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர்.